தமிழே, உன்னை தமிழால் வணங்குகிறேன், கரங்கூப்பி அல்ல என் சிரம் தாழ்த்தி. இவ்வவையில் கூடியிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நான் சீர்காழி விவேகானந்தா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். இவ்வவையில் பேசுவதற்கு நல்லதொரு வாய்ப்பை நல்கிய இளந்தமிழர் பேரவைக்கு மனமார்ந்த நன்றி. இங்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு மாண்புமிகு மகளிர். மாண்பு என்றால் என்ன? மதிப்பு. மதிப்பு மிகுந்த மகளிரை பற்றி மதிப்பு மிகுந்த ஒரு மகளிராக நான் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கவிமணி கூறிய வார்த்தை இன்றும் என் நெஞ்சை நெகிழ வைக்கின்றன. மங்கையாக பிறக்க வேண்டுமானால் மிகப்பெரிய தவங்களை செய்திருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் கவிஞன் கூறியிருப்பது பெண்ணை எந்த அளவுக்கு மதிப்போடு பார்த்துள்ளார் என்பது நம்மால் உணரத்தக்கது. இது மட்டுமல்ல, நம் முண்டாசு கவிஞன் கூறும்போது பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்று பெண்மையை வாழ்த்திய கவிஞன். இதையெல்லாம் எண்ணும்போது பெண்ணின் மதிப்பு எந்த அளவுக்கு உயர்வுள்ளது என்பதை உணர முடிகிறது. இது மட்டுமல்ல, சங்க காலத்தில் வாழ்ந்த ஔவையார், ஆதிமந்தியர், காக்கைப்பாடினியார், நச்சொள்ளையர், நப்பசலையர், காவற்பெண்டு, பெருங்கோப்பெண்டு, கண்ணகி, ஆண்டாள், காரைக்கால் அம்மையார், இவை மட்டுமல்ல, எத்தனையோ பெண் புலவர்கள் போற்றப்பட்டுள்ளார்கள். பெண்ணின் பெருமை அறியப்பட்டுள்ளது. கவிஞர்கள் இன்றைய காலகட்டத்தில் பெண்ணை எந்த அளவுக்கு சிறப்போடு பார்த்துள்ளார்கள் தெரியுமா? ஆம், ஓடும் நதியை பெண் என்று கூறியுள்ளார்கள். ஏன் தெரியுமா? நதி ஓடும் இடத்தில் தானே வளம் இருக்க செய்கிறது. அதுபோல் பெண் இருக்கும் இடத்தில் என்றைக்குமே சிறந்த வளம் கொழித்து கொண்டே இருக்கும் என்பதை உணர்ந்தவர்கள் அவர்கள். சுழலும் பூமியை பெண் என்று கூறினார்கள். ஏன் தெரியுமா? சுழலும் பூமியைப் போல அனைத்தையும் செய்யத்தக்க ஆற்றல் படைத்தவள் பெண் என்பதை அறிந்தவர்கள். ஆற்றலில் சிவனே பெண்ணை போற்றியுள்ளார். சக்தி இல்லையே சிவன் இல்லை என்று சிவபெருமானே உணர்ந்துள்ளார். சிவனின் பெயரை சொல்லும்போது உமையொரு பாங்கன், உமையை முன்னிலைப்படுத்தி சிவனை பின்னிலைப்படுத்தும் போது பெண்ணின் பெருமை உணரப்படுகிறது. இது மட்டுமல்ல, எத்தனை எத்தனை கவிஞர்கள் பெண்ணை சிறப்பாகவே பார்த்துள்ளார்கள். பெண்ணுக்கு என்றதும் அனைவரும் கவிஞர்கள் ஆகிவிடுகின்றனர். செருப்பு தைப்பவன், கூடை முடைபவன், கைக்குட்டை நெய்பவன், காலணி தயாரிப்பவன், காதணி தயாரிப்பவன், என்று பெண்ணுக்கு என்றதுமே அனைவரும் கவிஞர்கள் ஆகிவிடுகின்றனர் என்றெல்லாம் கேட்கும்போது பெண்ணின் பெருமை எந்தளவுக்கு பறைச்சாற்றப்பட்டுள்ளது. பெண்ணை தெய்வமாகவே பார்த்துள்ளார்கள். பெண்ணை கைதொழும் தெய்வமாக பார்ப்பது கற்சிலையை பெண்ணென்று கூறுவதன் அர்த்தத்தை உணர்த்துகிறது. அனைவரும் வீடே கோவில், தாயே கண்கண்ட தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் என்றெல்லாம் கூறும்போது ஒரு பெண்ணை எந்தளவுக்கு பெருமையோடு பெரும் புகழோடு பார்த்துள்ளார்கள் என்பது உணரத்தக்கது. இது மட்டுமல்ல, ஆடு மயில் நிகர் பெண்களெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். பெண்ணை விளக்கென்று கூறுவார்கள். மகாலட்சுமி பிறந்துள்ளாள் என்று பெண்ணை பிறக்கும் முன்னமே பாராட்டுகின்ற சமூகம் இது. பெண்ணின் உயர்வை போற்றுவோம், பெண்ணின் சிறப்பை மதிப்போம். என்றும் பெண்ணாக வீறி விளங்குவதற்கு, அனைத்து செல்வங்களும் பெறுவதற்கு நம் ஆண்டவனை என்றும் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.